அனைவருக்கும் வணக்கம். இன்று திருநெல்வேலி டக்கம்மாள்புரத்தில் எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த இறந்த ஒருவரின் பிரேதத்தை இடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் வழியில் சில தலித் சமுதாயத்தை சார்ந்த கயவர்கள் வேண்டுமென்றே ஜாதிய கலவரத்தை தூண்டும் வகையில் பிரேதத்தை தடுத்து நிறுத்தி கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த கொடுஞ்செயலை பனங்காட்டு மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த கொடிய செயலை செய்த கயவர்கள் மீது தமிழக காவல்துறை உடனடியாக விரைந்து கைது செய்து அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று பனங்காட்டு மக்கள் கழகம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறது. இந்த கைது நடவடிக்கையை உடனடியாக காவல்துறையினர் மேற்கொள்ளாவிட்டால் பனங்காட்டு மக்கள் கழகத்தின் சார்பில் பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் கண்டிப்பாக நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். மேலும் இறந்த ஒருவரின் சடலம் என்பது தெய்வத்திற்கு நிகரானது. இது போன்ற கொடுஞ்செயல் எங்களது நாடார் சமூகத்திற்கு மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் எந்த ஒரு சமூகத்திற்கும் நடைபெறாத வண்ணம் தமிழக காவல்துறை தடுத்திட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தேர்தல் நடைபெறும் இந்த காலகட்டங்களில் இது போன்ற கொடுஞ்செயலை செய்து ஜாதிய வன்மத்தை, ஜாதிய கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்படும் கயவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் இந்த கொடிய செயலினால் தென் மாவட்டங்களில் ஜாதிய கலவரங்கள் நிகழ்ந்து விடாத வண்ணம் தமிழக காவல்துறை விரைந்து நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.